SIR பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஓல்டு ஓட்டர் லிஸ்ட் 2002 2005 நடைபெற்ற SIR லிஸ்ட்டில் உங்களுடைய விவரங்களை எப்படி பார்க்குறதுன்னு ரெண்டு மெத்தடில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பழைய ஓட்டர் லிஸ்ட், அதாவது SIR 2002 2005 நடந்த அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய விவரங்களை எப்படி Search பண்ணணும்னு பார்க்கலாம். உங்களுடைய மொபைல்லே பார்த்துக்கலாம். குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். மேலே வந்து voters.eci.gov.in அப்படின்றத போட்டு Search பண்ணுங்கள். ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு. நம்ம எங்கே Search பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்படியே ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிங்க அப்படின்னா Search your name லிஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நேம் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணலாம். ஓகே, கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து நம்ம இதில் கண்டிப்பாக வந்து நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸ்டேட், என்ன ஸ்டேட் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டேட் வந்து நான் தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். தமிழ்நாடு செலக்ட் பண்ணிவிட்டு வியூ அப்படின்றத கொடுக்குறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இது போல் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Search இன் நேம், சரியா, உங்களுடைய பேர் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். Search in by EPIC number, சரி, எபிக் நம்பர் வச்சு கண்டுபிடிக்கலாம். Search by electoral roll PDFCS அப்படின்றத பேஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட்ஸில் வந்து உங்களுடைய ஓட்டர் விவரங்களை வந்து செக் பண்ணிக்கலாம். எபிக் நம்பர் உங்களுக்கு தெரியல, மறந்தே போச்சு அப்படின்னா தான் நேம் வந்து யூஸ் பண்ணலாம். இதை விட இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. இது ஜஸ்ட் வந்து ஷோ ஆக மாட்டேங்குது, சம் யூசஸ் இருக்குது. நம்ம நேம் வச்சே டைப் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்கும் நேமாக அப்படி டைப் பண்ணாவே சொல்லிடும். Search பை நேம்ன்றதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணோடனே கீழே டீட்டெயில்ஸ் கேட்குது. Name of the district, name of the வந்து polling station, name of the assembly, name of the electorate. சரியா, நம்ம முதல்ல என்ன டிஸ்ட்ரிக்ன்றதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அசம்பிளி, சரி அப்படின்னு இருக்கும். என்ன ஊர், எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த தொகுதி அப்படின்றத கொடுத்துருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஊரில் வந்து நீங்கள் ஓட் போடுறீங்க சரியா அப்படின்றது கொடுக்கும். சரியா, எந்த ஊர் கொடுத்தீங்களோ அந்த ஊர் வந்து இதில் வரும், உங்கள் ஊர் வருங்க. அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணணும். இப்போ ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற எல்லா கிராமமும் அதில் இடம்பெறும். அதில் உங்கள் கிராமம், உங்களுடைய நீங்கள் எந்த ஓட்டர் போடுறீங்களோ அந்த ஸ்கூல் பேர், ஏன்னா குறிப்பாக வந்து ஸ்கூலில் தான் ஓட்டர் வந்து நடக்கும், அதனுடைய பேர் தான் இருக்கும். சரியா, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஜஸ்ட் அது வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கணும். நான் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க, எங்கள் ஊர் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன், கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் இங்கே செலக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ, இந்த ஊரில் வந்து இங்கே கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒன்றுத்தில் இல்லை அப்படின்னா உங்களுடைய பழைய தொகுதியில் கூட அந்த நேம் லிஸ்ட் இருக்கும். இப்போ வந்து போலூர் எங்களுக்கு இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரணமல்லூரில் தான் லிஸ்ட்டு இருக்குது. அதால் முன்னாடி இருந்த தொகுதியை கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆப், அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் எப்படி நேம் இருக்குமோ அதை டைப் பண்ணுங்கள். தமிழில் இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்பேஸ் விட்டிங்கன்னா தமிழில் மாறிடும். ஒருத்தர் பேர் டைப் பண்ணிங்கன்னா அவங்களுடைய அப்பா பேரோ இல்லை கார்டியன் நேமோ என்ன இருக்கோ அதை இங்கே கொடுங்க. ஆனா பெண்ணா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா, பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுங்க. இந்த நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வந்துச்சு அப்படின்னா தமிழில் கொடுங்க. நேம் வந்து தமிழில் கொடுத்தா தான் ஒர்க் அவுட் ஆகும். இது போல் கீபோர்டு வந்து தமிழில் வச்சு கொடுத்தாவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரியா, SIR name இந்த Search லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னாலும் கண்டுபிடிக்க முடியல, ரெக்கார்ட் not found அது போல் ஷோ ஆச்சு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இங்கே இருக்கும் search your name your voter list அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரியா, இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இது போல் ஆப்ஷன் ஷோ ஆகும். இந்த ஆப்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எபிக் நம்பர் கொடுத்து செக் பண்ணுறது. சரியா, நெக்ஸ்ட் வந்து Search பை டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய லாங்குவேஜை செலக்ட் பண்ணிட்டு உங்கள் நேம் வச்சு Search பண்ணலாம். இதிலே வந்து நீங்கள் Search பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு செக் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த மூணு டைப்பு, அதாவது உங்களுடைய எபிக் நம்பரு அது இல்லை ப்ரோ அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நேம் வச்சு Search பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வச்சு Search பண்ணலாம். இது செகண்ட் மெத்தட் நான் சொல்கிறது. என்கிட்ட எபிக் நம்பர் இருக்குது, அதால் உங்களுக்கு Search பண்ணி காட்டுறேன். இந்த Search ஆப்ஷன் கிளிக் பண்ணி செலக்ட் லாங்குவேஜில் தமிழ் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஓகே, கொடுத்துட்டு உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எபிக் நம்பரை நான் டைப் பண்ணுறேன். ஓகே, நான் ஒரு நம்பர் போட்டிருக்கேன். சரியா, ஒரு நம்பர் போட்டிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸ்டேட்டுன்றதை செலக்ட் பண்ணணும். ஓகே, தமிழ்நாடுன்றதை கொடுத்துட்டு இந்த கேப்சாவை டைப் பண்ணலாம். சரியா, 6 பி வந்து இருக்குது, அடுத்து 8, அடுத்து WJY கொடுத்துட்டு Search ஆப்ஷன் கிளிக் பண்ணலாம். கொடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்துடுங்க. சரியா? இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எபிக் நம்பர் வரும், நேம் வரும், என்ன ஏஜ்னு வரும், அவங்க ரிலேட்டிவ் நேம் வரும், தமிழ்நாடுன்னு வரும், எந்த டிஸ்ட்ரிக்ட்னு வரும், அவங்களுடைய அசம்பிளி இங்கேயே கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? எந்த அசம்பிளியில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக வந்து இதை உங்களுடைய டீட்டெயில் தெரிஞ்சிக்க முடியும். சரியா? இதில் அப்புறம் இந்த எபிக் நம்பர் எங்கிட்ட இல்லை அப்படின்னா தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதன் மூலம் தேடுறது. இது என்னென்னன்றதை பார்த்துக்கோங்க. உங்களுடைய நேம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து இங்கே லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு தமிழில் வச்சுக்கோங்க. ஓகே, தமிழில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பேர், உறவினர் பேர், உங்கள் பேர் தெரியல அப்படின்னா உறவினர் பேர், ரிலேட்டிவ் நேம் கொடுக்கணும், பிறந்த தேதி கொடுக்கணும், ஆணா பெண்ணா பாலினம் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு உங்கள் வயது, மூன்றாம் பாலினம் வந்து அது டிக் பண்ணிக்கணும், எந்த மாவட்டம் அப்படின்றத கொடுத்துட்டு உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எது அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே இருக்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்து Search கொடுத்தீங்கன்னா இதுலேயும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், தெரிஞ்சிக்க முடியும். சரியா? அதாவது SIR old லிஸ்ட்டை இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். 2 டைப்ஸாக வந்து பார்க்கலாம். இது வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இதில் ஓப்பனே ஆக மாட்டேங்குது. பட் இந்த Search ஆப்ஷன்ஸில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. சரியா? இதில் வந்து நீங்கள் Search பண்ணிங்க அப்படின்னா எல்லா விவரமும் தெரிஞ்சிடும். நீங்கள் எடுத்து ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அப்ளிகேஷனில் செகண்ட் இருக்கிற 2 காலமில் ஃபில் பண்ணுற மாதிரி.
இது போல் 2 காலம்ஸுக்கு தான் இப்போ நம்ம ஓல்டுனுடைய விவரங்கள் வந்து கொடுக்கணும். சரியா? இதில் வந்து தான் செக் பண்ணிக்கணும். நேம் போட்டு செக் பண்ணி இதில் கொடுங்க. இதுவும் கிடைக்காத பட்சத்தில் உங்கள் உறவினர் பேர் போட்டு செக் பண்ணி இதை கொடுக்கலாம். அவ்வளோதான்.
இந்த SIR அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப வேகமாக எல்லாருக்குமே ரன் ஆகிட்டுருக்கு. உங்களுடைய SIR பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்க நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்குங்க. அந்த வீடியோ லிங்க்கை உங்களுக்கு தரேன். சரியா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா SIRனுடைய A to Z full details நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இதனுடைய லிங்க் நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது நியூ ஓட்டர், அதாவது ஓல்டு ஓட்டர் லிஸ்ட்டை எப்படி Search பண்ணணுன்றதை சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். சரியா? மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும்.